Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுடைய ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் இப்போது அவர் செய்து வரும் அந்த சுற்றுப்பயணம் தான் இன்றைக்கி சமூக ஊடகங்களில் பெரிய அளவில் பேசப்படுகிறது. ஏன் திரும்ப திரும்ப சமூக ஊடகங்கள் அப்படிங்கிறதையே நம்ம பிரதானமாக சொல்கிறோன்னா, இன்றைக்கி பிரதான ஊடகங்கள் அப்படின்னு சொல்கிற அச்சு இதழ்கள், பத்திரிகைகள், தொலைக்காட்சிகள் இது எல்லாமே பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டன. இவை இவற்றுக்கு பதிலாக அல்லது இவற்றை விட நாலு கால் பாய்ச்சலில் இப்போது நிற்பவை வந்து சமூக ஊடகங்கள் தான். அதாவது முகநூல் எனப்படும், அதாவது ஃபேஸ்புக்கு அல்லது எக்ஸ் சமூக வலைத்தளம், அதாவது முன்னாள் ட்விட்டரு, அப்புறம் இன்ஸ்டாகிராமு. இதில் தான் வந்து நிறைய இப்போ முக்கியமான செய்திகளையே இதன் வழியாகத்தான் மக்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு நிலை உருவாகிடுச்சு. அதனால தான் திரும்ப திரும்ப இந்த சமூக ஊடகங்கள் அப்படிங்கிறத நம்ம பயன்படுத்த வேண்டி இருக்குது. நம்ம என்னதான் இதை இதுக்கு முக்கியத்துவம் தரக்கூடாதுன்னு சொல்லி பத்திரிகைக்காரங்கெல்லாம் நினச்சாலும் நடைமுறை நிஜம்னு ஒன்று இருக்குல்ல, நடைமுறை யதார்த்தம்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த யதார்த்தம் சமூக ஊடகங்கள் தான் இன்றைக்கி பிரதான இடத்தை பிடித்திருக்கின்றன அப்படிங்கிறத வந்து நம்ம ஒத்துக்கத்தான் வேணும். ஸோ எந்த நிகழ்வாக இருந்தாலும், அது ரஜினிகாந்த் சம்மந்தமாக இருந்தாலும் சரி அல்லது மற்ற நடிகர்கள் தொடர்பாக இருந்தாலும் சரி, இவற்றையெல்லாம் வந்து முதலில் தெரிந்து கொள்வது இந்த சமூக ஊடகங்கள் வழியாகத்தான். அதுபோல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் அபுதாபி மற்றும் அந்த எமிரேட்ஸில் பயணம் மேற்கொண்டுள்ள செய்திகள் மற்றும் வீடியோக்கள் இந்த சமூக ஊடகங்களில் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக இருக்கின்றன. குறிப்பாக ரஜினிக்கு அங்கே தரப்படுகிற தரப்படுகிற மரியாதை இருக்க, அது வந்து அவர் படத்தில் வந்த அந்த வசனம்தான். மரியாதை தானாக வர்றது ரஜினிக்கு தான், அதாவது அதில் பாபாவுக்கு தான் வரும். அந்த பாபா இந்த ரஜினிகாந்த் தான். ஸோ அந்த மாதிரி போகிற இடமெல்லாம் வந்து ரஜினிக்கு ராஜ மரியாதை. இந்த ஐக்கிய ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் வந்து அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறது வந்து அவருடைய ஓய்வுக்காக. வேட்டையன் படத்தினுடைய படப்பிடிப்பு முடிந்த உடனே அந்த படப்பிடிப்பு முடிந்ததை கேக் வெட்டி கொண்டாடி விட்டு அவர் தன்னந்தனியாக ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு போனார். அங்கு வந்து அவரை அந்த நாட்டைச் சேர்ந்த பல தொழிலதிபர்கள், அதிகாரிகள் எல்லோருமே வந்து அவரை ஆர்வத்தோடு சந்தித்து அவருக்கு வந்து ஒரு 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 ராஜ மரியாதை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குறிப்பாக அங்கே மிகப்பெரிய தொழில் குழுமம் லூலு மால், அவர் அந்த தொழில் குழுமத்தினுடைய அதிபர் இந்தியாவை சேர்ந்தவர் தான், கேரளாக்காரர். அந்த லூலு குழுமத்தினுடைய அதிபர் வந்து தனது ரோல்ஸ் ராய் காரில் ரஜினியை அமர வைத்து அவரே வந்து காரை ஓட்டி கொண்டு வருகிற அந்த காட்சியெல்லாம் பார்க்கிற போது ரஜினி என்கிற மனிதர் மீது இந்த உலகம் எந்த அளவுக்கு அபாரமான மரியாதையும் பாசமும் ஒரு அன்பும் வைத்திருக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்க்க முடியுது.
இதற்கு முன்பும் கூட ரஜினி பல நாடுகளுக்கு போயிருக்கார். தன்னுடைய அந்த திரை வாழ்க்கையினுடைய ஆரம்பத்திலிருந்தே வந்து அவர் வெளிநாட்டு பயணங்கள் நிறைய பண்ணியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக வந்து மலேசியா, சிங்கப்பூர் இந்த தென்னக, அதாவது கிழக்காசிய நாடுகளில் வந்து நிறைய பயணம் பண்ணியிருக்காரு. படப்பிடிப்புக்காக அல்லது தனது கலை பயணத்துக்காக அல்லது தனது ஓய்வு நேரத்தை கழிப்பதற்கு அவர் முதலில் தேர்ந்தெடுப்பது இந்த நாடுகளை தான். ஏன்னா சென்னையிலேருந்து பக்கத்தில் இருக்குது, ரொம்ப நேரம் பயணம் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கட்டாயம் இல்லை. அது ரஜினிக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமான விஷயம் என்னென்னா, ரொம்ப நேரம் தொடர்ந்து பயணிக்கிறதுங்கிறது அவருக்கு வந்து ரொம்ப ஒரு அவருக்கு பிடிக்காத ஒரு விஷயம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் ஒரு தேசத்தினுடைய அந்த அந்த நாட்டுக்கு வந்து போயிடணும் அப்படிங்கிறது தான் அவருக்கு அவருடைய ஆசை. ஏன்னா ரொம்ப நேரம் பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுன்றது ஒரு சலிப்பு மிக்க ஒரு விஷயம். அதனால் பொதுவாக அவர் இந்த மாதிரி நாடுகளைத்தான் தன்னுடைய சுற்றுலாவுக்கு அல்லது ஓய்வெடுக்க ஓய்வெடுப்பதற்கு அவர் தேர்ந்தெடுப்பார். அதே போல் பக்கத்து நாடான நேபாளம், மாலத்தீவு இந்த மாதிரி நாடுகளுக்கு வந்து அவர் அடிக்கடி போயிருக்கார். ரஜினிகாந்த் உலகத்தில் அவர் கால் வைக்காத நாடுகள் வந்து ரொம்ப குறைவு தான். அது ஐரோப்பா கண்டமாகட்டும், ஆசியா கண்டமாகட்டும், அல்லது ஆஸ்திரேலியா, அமெரிக்கா அல்லது ப இன்னும் அந்த மற்ற ஆப்பிரிக்க நாடுகள், இப்படி எல்லாத்துக்குமே வந்து ரஜினிகாந்த் வந்து தொடர்ச்சியாக போய் வந்திருக்காரு. இந்த முறை அவர் இந்த அரபு நாடுகளுக்கு போயிருக்காரு. அங்கே அவருக்கு ராஜ மரியாதை கிடைத்திருக்கிறது. அங்கே அவருக்கு வந்து golden visa.
Today I am honored to receive a prestigious golden visa of U A E. My heartfelt thanks to U A E government.
Rajinikanth வந்து தன்னுடைய இந்த கூலி படம் தொடங்குவதற்கு முன்பாக இந்த பயணத்தை வந்து முடிச்சுட்டு அதன் பிறகு வந்து இங்கே சென்னை திரும்பியதும் வேட்டையன் படத்தினுடைய அந்த டப்பிங் பணிகளில் வந்து அவர் ஈடுபட போகிறாரு. அதன் பிறகு தான் கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு அது அடுத்த மாதம், அதாவது ஜூன் மாத மத்தியில் அல்லது ஜூன் மாத இறுதியில் தொடங்க இருக்கிறதா சொல்கிறாங்க. அந்த படப்பிடிப்பு வந்து இங்கே சென்னையிலையும் அல்லது மற்ற சென்னையின் சுற்றுப்புறங்கள் மற்ற பகுதிகளில் வந்து அந்த படப்பிடிப்பு வந்து நடக்க இருக்குது. நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் அந்த படப்பிடிப்பு நடக்கும், அதுக்காக தான் ரஜினிகாந்த் இப்படி இந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து அந்த இயக்குனருக்கு தான் தெரியும், பட பட தயாரிப்பு நிறுவனத்துக்கு தான் தெரியும், ரஜினிகாந்துக்கு தான் தெரியும். மற்றவர்கள் சொல்வதெல்லாம் வந்து ஒரு அனுமானத்தின் அடிப்படையில் சொல்கிறாங்க, அது வெறும் வதந்தி தான். மற்றபடி ரஜினியின் இந்த பயணம் வந்து அவருக்கு வெளிநாடுகளில் எந்த அளவு செல்வாக்கு இருக்குது அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரிய வச்சிருக்கு. இந்த இன்னைக்கு அதாவது இந்த டூ கே கிட்ஸ் அப்படிங்கிறது வந்து இந்த தலைமுறையோட சாபம் ஆக்சுவலாக. ஏன்னா இந்த டூ கே கிட்ஸுங்கிறவங்க இதற்கு முந்தைய அந்த சாதனையாளர்கள் அவங்களுடைய சாதனைகள் என்ன, அவங்க இந்த துறையில் எந்த அளவுக்கு வந்து முயற்சிகள் கொடுத்து இந்த துறையை வந்து முன்னெடுத்து போயிருக்காங்க, இந்த துறைக்கான கதவுகளை உலகம் முழுக்க எங்கெல்லாம் வந்து திறந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற எந்த விவரமும் தெரியாமல் வாட்ஸ்அப் மற்றும் இந்த சமூக ஊடகங்களில் என்ன வருதோ அதையே வந்து உண்மை என நம்பி வாழ்ந்து கொண்டு இருக்கிற பரிதாபக்கு பரிதாபத்துக்குரிய ஒரு தலைமுறைன்னா அது இந்த டூ கே கிட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு குரூப் இருக்குது நைன்டிஸ் கிட்ஸுன்னு, அவங்களும் கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு தலைமுறை தான். இவர்கள் வந்து நட நட உண்மை என்ன அப்படிங்கிறது தேடி படிக்கிறதுக்கு அந்த அளவுக்கு சோம்பேறித்தனம் இவங்களுக்கெல்லாம். உண்மை என்ன, உன் இவங்கெல்லாம் யார், ஒரு இசைஞானி இளையராஜானா அவர் யார், அவர் செஞ்சிருக்கிற சாதனை என்ன, ஆயிரத்தி ஐநூறு படங்கள், கிட்டத்தட்ட எட்டாயிரம் பாடல்கள், இதற்கு அவர் கொடுத்திருக்கிற உழைப்பு, இதெல்லாம் வந்து நினச்சி பார்க்க முடியாத ஒரு அசுர சாதனை. ஆனால் இவங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவங்களுக்கு எதுவுமே வந்து தேடி போய் பார்க்க வேண்டிய ஒரு க ஒரு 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 ஆசை கூட அவங்களுக்கெல்லாம் கிடையாது, ஒரு ஆர்வமே கிடையாது. ரெடிமேடாக என்ன வருதோ, எப்படி வந்து சிக்கன் ரைஸு ஃப்ரைட் ரைஸுன்னு சொல்லிட்டு எதையோ போட்டு கொடுத்த உடனே தின்னுட்டு வந்து ஓடுறாங்கல்ல, அந்த நினைப்பு மட்டும்தான் அவங்களுக்கு இந்த இந்த வரலாற்றை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு ஆர்வத்திலும் கூட. அவங்க எந்த ஒரு ஆர்வமும் அவங்களுக்கு கிடையாது. என்ன அவங்களுக்கு வருதோ கையில் அதையே உண்மைன்னு நம்பி அதை அதை வைத்தே வந்து ஒரு முன்முடிவுக்கு வந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த ரஜினிகாந்த் எப்பேற்பட்டவர், ரஜினிகாந்தினுடைய கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு ஆண்டு காலம் வந்து சூப்பர் ஸ்டாராகவே கோலோச்சி கொண்டிருக்கிற இந்த ரஜினிகாந்தினுடைய படங்கள் செய்த சாதனை, அவர் வந்து இந்த திரையுலகுக்கு அளித்திருக்கிற ஒரு கான்ட்ரிபியூஷன், பங்களிப்பு, அவரால் வந்து தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சிருக்கிற பெருமை, இதையெல்லாம் வந்து குறைந்தபட்சம் தெரிஞ்சிக்காமையே வந்து அவரை வந்து கண்ட கண்ட நடிகர்களோடையே வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க பாருங்கள். அந்த பயலுங்கள்லாம் உன் தெரிஞ்சிக்க வேண்டிய அல்லது அவங்கெல்லாம் உணர வேண்டிய ஒரு விஷயந்தான். ரஜினிக்கு வெளிநாடுகளிலும் அல்லது அவர் செல்கிற அத்தனை நாடுகளிலும் அந்தந்த நாட்டின் பிரதமர்கள், அதிபர்கள் அல்லது அதிகாரிகள், ஆளுநர்கள் இவங்கெல்லாம் தருகிற அந்த மரியாதை அதை வந்து எதனால் அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கணும். எதனால் இந்த மனிதருக்கு இப்படி ஒரு மரியாதை, இவருக்கு கிடைக்கிற மரியாதை ஏன் இந்த தமிழ் சினிமா உலகில் யாருக்குமே கிடைக்க மாட்டேங்குது? நான் மிகையா சொல்ல, இவருக்கு கிடைக்கிற இந்த மரியாதை ஏன் வேற யாருக்குமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா அதற்கு காரணம் ரஜினி என்கிற மனிதரின் மகத்துவம் அப்படி, அவருடைய நல்ல குணம், நேர்மையான வாழ்க்கை, இந்த சினிமாவுக்கு உண்மையாக அவர் வந்து கொடுத்திருக்கிற பங்களிப்பு, இதெல்லாம் தான் வந்து அவருக்கு செல்லுமிடமெல்லாம் இப்படி ஒரு ராஜ மரியாதையை, சிகப்பு கம்பள வரவேற்பை தர வைக்குது. அது வந்து இன்னைக்கு இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து இதை பார்த்த உடனே வயிறு எரிஞ்சு போய் கண்டதையும் எழுதாமல் இது எதனால் அப்படிங்கிறத கொஞ்சம் அப்படியே நிதானமாக போய் பின்னோக்கி பார்த்தீங்கன்னா அது புரியும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.